வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம வண்டியில் இன்ஜினை எப்படி தண்ணி ஊற்றணும், ஆயிலை எப்படி செக்கப் பண்ணணும்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த லிவர் எப்படி பானட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கு எங்கே லிவர் இருக்குன்னு தெரியுமா? இங்கே தான் இருக்கும், பார்த்துக்குங்க. அப்படின்னு போய்ட்டு வந்தீங்கன்னா சென்டரை இப்படி கையை வச்சுக்கிட்டா இங்கே ஒரு சின்ன ராடு இருக்கும். அதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி தூக்கி இந்த ஸ்டாண்டு இருக்கும், இதை தூக்கி இப்படி போட்டுக்குங்க. இதில் தான் நம்ம கூலண்டு தண்ணி ஊற்றணும். நம்ம ரேடியேட்டருக்கு தண்ணியானால் இதில் தான் வந்து நம்ம ஊற்றணும். இதை நம்ம திறந்து இதில் இந்த அளவுக்கு கோடு அளவுக்கு எப்போயுமே இருக்கிற மாதிரி, இந்த கோட்டுக்கு மேலே இருக்கிற மாதிரி எப்போயுமே நீங்கள் பார்த்துங்க. இதை அடிக்கடி நீங்கள் கொஞ்சம் செக்கப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன் நண்பர்களே, பிரேக் ஆயிலு பிரேக் ஆயிலும் நம்ம இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு எப்போயுமே இருக்கிற மாதிரி இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சைடில் வந்து இந்த மினிமம் இருக்குங்களா, இந்த இந்த அளவுக்கு பிரேக் ஆயிலு கம்மியாகக்கூடாது. அந்த அளவுக்கு பார்த்து எப்போயுமே மெயின்டெனன்ஸாக கரெக்டாக ஊற்றிக்குங்க. டெய்லியும் செக்கப் பண்ணிக்கோங்க. அடுத்து அவ்வளோதான் நண்பர்களே. இன்ஜின் ஆயிலை டெய்லியும் செக்கப் பண்ணுங்க. அதை எப்படி செக்கப் பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு லிவர் இருக்கும். இதை எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கும். இதை பார்த்தா கரெக்டான அளவு இருக்காது. நம்ம தொடச்சிட்டு மறுபடியும் நம்ம உள்ளே விடணும். உள்ளே உள்ளே விட்டு அப்போ கரெக்டாக மூடி ஒரு ஒரு செகண்டு அழித்து அப்படியே எடுத்திங்கன்னா இன்ஜின் ஆயிலோட அளவு தெரிஞ்சிடும், எவ்வளோ ஆயில் இருக்குன்னு. பாருங்க, கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு ஆயில் வந்து நம்ம கம்மி இல்லாமல் இருக்கணும். பார்த்தாவே உங்களுக்கு தெரியுதுங்களா? அந்த மாதிரி செக்கப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செக்கப் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வ வண்டி மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாகும். மெக்கானிக்கவே நம்பி நம்ம உட்காந்துருக்க தேவையில்லை நண்பர்களே. அப்படி ஆயில் அங்கே கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த இதை திறந்து நீங்கள் ஆயில் வந்து இதில் ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு அப்புறம் நம்ம இந்த லிவரை எடுத்தோம்னா இந்த லிவரை எடுத்தோம்னா இந்த ஆயில் வந்து கரெக்டாக இருக்கான்னு நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். என்ன நண்பர்களே, இதே நம்ம வந்து வைப்பர் வாஷு, நம்ம வைப்பரு போகும்போது நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம ஷாம்பு போட்டு வச்சுக்கலாம். எதை வேணாலும் நம்ம போட்டு தண்ணியை ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு இந்த தண்ணி வந்து வைப்பரில் இந்த இந்த இதில் வரும். வந்து நமக்கு தேவையான இடத்துல வந்து தண்ணி நம்ம அடிச்சுக்கலாம் நண்பர்களே. பேட்ரி இது வந்து நம்மளும் அப்பப்போ அடிக்கடி செக்கப் பண்ணிக்கணும். நம்ம வேண்டாம், அப்போ தான் பேட்ரி வந்து அவங்க கொடுக்குறது மூணு வருஷம்டா ஒரு வருஷம் நம்ம சேர்ந்து வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அப்பப்போ நம்ம இதெல்லாம் ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு டயத்துக்கு நம்ம கலத்தி உள்ளே ஆசிட் பவர் ஆசிட் இருக்கா, டிஸ்ட் வாட்ரு ஊற்றணுமா அப்படின்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பார்த்துங்க, உள்ளே டிஸ்ட் வாட்ரு இருக்குது. இந்த அளவு க இதுக்கு மேலே கம்மியாகும் போது நம்ம டிஸ்ட் வாட்ரு ஊற்ற வேண்டிய நிலமை வரும் நண்பர்களே. இந்த மாதிரி எல்லாம் செக்கப் பண்ணிடுங்க. செக்கப் பண்ணிவிட்டு அப்போ நம்ம இங்கே வேறு எதுவும் வந்து லீக்கேஜ் இருக்கா, நம்ம இன்ஜினில் வந்து எதுவும் லீக்கேஜ் இருக்கான்னு நம்மளே பார்த்துக்கணும். பார்த்தாத்தே நம்ம போய் ஒர்க் ஷாப்பில் விடும்போது நம்ம கரெக்டாக சொல்ல முடியும். இல்லாட்டி அவங்க சும்மா சர்வீஸ் மட்டும் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் நண்பர்களே எல்லாம் நல்லா தெளிவாக புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். புரியலன்னா இன்னும் இன்னும் அடுத்தடுத்து வீடியோ நம்ம மோட்டார் வாகனம் கார் வீடியோ நிறையா வந்துக்கே இருக்கும். அதை அடுத்தடுத்து பாருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.